கீழடியை பத்தி எதுனா வாய் திறந்து பேசுங்க எடப்பாடியாரேன்னு அவரை சட்டை இல்லாம கார்ட்டூன் வடிவுல சித்தரிச்சு திமுக IT wing X பக்கத்துல ஒரு பதிவை போட்டுச்சு. இத பார்த்து பொங்கி எழுந்த அதிமுக பதிலுக்கு எங்களுக்கு இறங்கி அடிக்க தெரியும்னு சொல்லி இவங்களும் ஸ்டாலினை கேவலமா சித்தரிச்சு கார்ட்டூன் போட்டு சண்டை போட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாட்டுல எவ்வளவோ நடக்குது, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம சரி செய்யாம இப்படி ஹேஷ்டாக் போட்டு அரசியல் பண்றதை நினைச்சா அசிங்கமா இல்லையா? சாலைகள் முறையா பராமரிக்கப்படாம விபத்துகள் நடக்குது. திடீர் திடீர்னு பள்ளம் ஏற்படுது. தோண்டின குழிகள் மூடப்படாம இருக்கு. குடிநீர் லாரி ஏறி 10 வயது சிறுமி இறப்பு, மெட்ரோ தூண் விழுந்து ஒருவர் பலி, ஆள்கடத்தலுக்கு காவல்துறை வாகனத்தையே பயன்படுத்தின போலீஸ், அமைச்சரே அரசு திட்டங்களை கேள்வி கேட்டிருக்காரு. கருப்பு கொடி ஏந்தி போராடின விவசாயிகள் வலுக்கட்டாயமா கைது, நான் முதல்வன் திட்ட பயிற்சி வகுப்புல சுண்டல்ல இறந்து போன பள்ளி, மயக்கமடைந்த உதவி பேராசிரியர்கள்னு ஏகப்பட்ட செய்திகள் அரசுக்கு எதிராக நடக்குது. எதிர்க்கட்சியா இத பத்தி எல்லாம் கேள்வி கேட்காம வெற்று அறிக்கையை விட்டு காலம் தள்ளுறீங்க. ரெண்டு பெரும் கட்சிகளோட அபிஷியல் ஐடி விங்கிலேயே இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை 2 நாளா சண்டை நீடிக்குது. ஆனா தவெக தலைவர் விஜய் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு முறையா நடத்தப்படுதான்றத மாநில அரசு முறையா ஆய்வு செய்யணும். கீழடி நாகரிகம் வெளியே வராம தமிழ் மரப பாஜக குழி தோண்டி புதைக்க முயற்சின்னு தவெகவினரும் மக்கள் குரலா தொடர்ந்து மத்திய பாஜகவையும் மாநில திமுகவையும் எதிர்த்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. தலைவர் விஜய் சொல்ற மாதிரி மாறி மாறி LKG UKG பசங்க மாதிரி சண்டை போடதான் திமுகவும் அதிமுகவும் லாய்க்கு போல.